ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja's Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. ரொம்ப நாள்பட்ட முதுகு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி இருக்கா உங்களுக்கு? அப்போ கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு நம்ம தேவையான அளவு நான் கரெக்டாக சொல்கிறேன், அதே மாதிரியே நீங்களும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கப்பு உளுந்து எடுத்திருக்கோம், கருப்பு உளுந்து.
இரநூத்தம்பது எம்எல் கப்பில் தான் நம்ம எல்லாமே எடுத்திருக்கோம். அதே இரநூத்தம்பது எம்எல் கப்பில் ராகி எடுத்திருக்கோம். ராகின்னு சொல்லுவாங்க, கேப்பன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வேர்க்கடலை முக்கால் கப்பு எடுத்துக்கோங்க, வறுக்காதது நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சு, ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேமில் ஹை மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு கொஞ்சம் நேரம் வறுக்கணும்.
கொஞ்சம் பொறுமையாக வறுக்கணும். நான் வீடியோக்காக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக விட்டுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் வாசம் வர்ற வரைக்கும் பொறுமையாக வறுக்கணும். உங்கள்கிட்ட கருப்பு உளுந்து இல்லைனாலும் வெள்ளை உளுந்தாக இருந்தாலும் ஓகே தான். கருப்பு உளுந்தோடு நம்ம அந்த தோல் உளுந்து வந்து ரொம்ப நல்லதுங்க. இப்போ நல்லா வாசமாக வறுத்தாச்சு.
உளுந்தில் அதிகப்படியான சத்து இருக்குது. அதுவும் பெண்களுக்கு கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லதுங்க. அந்த குறுக்கு வலின்னு சொல்லுவாங்கள்ல பெண்களுக்கு, நாள்பட்ட முதுகு வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ராகியை வறுத்துக்கலாம். இப்போ ராகியும் அதே மாதிரியே சிம்மில் வச்சு வாசம் வர்ற வரைக்கும், அந்த கலர் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ ராகிலையுமே கால்சியம் சத்து ஜாஸ்தியாக இருக்குது. மில்கில், அதாவது பாலில் உள்ள சத்து விட ரெண்டு மடங்கு ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கால்சியம் குறைபாடு உள்ள குழந்தைங்களுக்கும் சரி, பெரியவங்களுக்கும் சரி, நீங்கள் இந்த மாதிரி ராகி அடிக்கடி எடுத்துக்கோங்க. அதான் இந்த ஜாயிண்ட் மூட்டுக்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
அப்புறம் நம்ம வேர்க்கடலையை வறுக்கலாம். வேர்க்கடலை வறுக்கிறப்போ நல்லா சிம்மில் வச்சுருங்க, கருகி போயிடும், உள்ளுக்குள்ளே வறுபடாது. அதனால் நல்லா சிம்மில் வச்சு பொறுமையாக வருங்க. நான் வீடியோக்காக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக விட்டுருக்கேன். நீங்கள் எல்லாமே பொறுமையாக வருங்க. வேர்க்கடலை வேணாங்கிறவங்க பொட்டுக்கடலை உடச்சக்கடலை சேர்த்துக்கலாம். அதுலேயுமே நிறைய சத்து இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்கிற ஒரு தானியம்னா பொட்டுக்கடலையிலையும் இருக்குது, நமக்கு வேர்க்கடலையும் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஃபேனில் ஆற விட்டு பொறுமையாக ஒன்று ஒன்றா நம்ம பொடி பண்ணிக்கலாம். நைஸாக கிரைண்ட் பண்ணிக்கிறணும். நம்ம மொத்தமாக அரைச்சோம்னா அரையாது. அதனால் நம்ம ஒன்று ஒன்றா நம்ம நல்லா இந்த மாதிரி பட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதையும் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. கொரகொரப்பாக அரைச்சிடாதீங்க, நல்லா நைஸாக பட்டு மாதிரி அரைங்க. இப்போ வேர்க்கடலையை எப்படி நான் அந்த மேலே உள்ள தோலை ஈஸியாக எடுக்கிறதுன்னு ஒரு டிப்ஸை சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு துண்டில் போட்டு நம்ம கையால் நல்லா அழுத்த அழுத்தம் கொடுத்தோம்னா அந்த தோலெல்லாம் வெளியே வந்துடும். வேர்க்கடலை நம்ம தோல் எடுக்கிறது ரொம்ப வீடே பறந்து, அதாவது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப ஈஸியான முறையில் நான் வேர்க்கடலையோட தோலை எப்படி எடுக்கிறேன்னு.
இந்த மாதிரி அரிப்பில் அரைச்சிட்டோம்னா நமக்கு மேலால் கடல வந்துடும், தோலெல்லாம் நம்ம தட்டில் வந்துடும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒன்று ரெண்டு நமக்கு தோல் இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம கொரகொரப்பாக அரைப்போம். ஏன்னா இதில் வந்து ஒரு எண்ணெய் தன்மை இருக்கும். அது இல்லாமல் நம்ம சாப்பிட்றப்ப கொஞ்சம் நறு நறுண்டு வாயில் படுறப்ப நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப இது பட்டு மாதிரி அரைக்க தேவையில்லை. மூணையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது போல் நம்ம நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டாலும் நம்ம டீக்கு பதிலாக காஃபிக்கு பதிலாக காலையில் மாலையிலையும் நம்ம ஒரு ஸ்பூன் பாலில் ஆற்றி குடித்தாலும் ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம வெல்லத்தை காய்ச்சிக்கலாம். இப்போ நான் வெல்லம் வந்து நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு கரைஞ்சாலே போதும், பாகு பதம் தேவையில்லை. நமக்கு அதில் உள்ள தூசி அழுக்கெல்லாம் நம்ம எடுக்கிறதுக்காக இதை காய்ச்சுறோம். வெள்ளை நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் சுகர் யூஸ் பண்ணிடாதீங்க, அதாவது சீனி யூஸ் பண்ணிடாதீங்க, வெள்ளை சீனி யூஸ் பண்ணிடாதீங்க. இதை நம்ம அப்படி வடிச்சிக்கலாம். இந்த தண்ணியில் தான் நம்ம மாவை கொட்டி கி கிளற போகிறோம். இதில் பார்த்திங்களா இவ்வளோ தூசி வருது. இப்போ இதில் நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்க வேண்டியதான். அப்படியே கொட்டினா கட்டிப்பட்டு போயிடும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தூவி மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம கொஞ்சம் அடுப்படியில் மெனக்கட்டோம்னா ஆயில் கூடுங்குவாங்க. அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி பாரம்பரிய உணவுகள்லாம் நம்ம சாப்பிடணும். ஹெல்த்தியான ஃபுட்டு நிறைய எடுத்துக்கோங்க. ஏஜ் அட்டன் பண்ணுற பெண் குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இடுப்பு சத்து ஜாஸ்தியாக இருக்கும். அந்த காலங்களில் நமக்கெல்லாம் தந்திருக்காங்க பாட்டி. அதுபோல் நம்மளும் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். ஏன்னா உளுந்து அதில் இருக்கிறனால. இப்போ இதில் வந்து சுக்கு பொடியும் ஏலக்காவும் சேர்த்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு அரை டீஸ்பூனும் கொஞ்சமாக சால்ட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அப்போ தான் இனிப்பு தூக்கலாக இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் வாசத்துக்கு விருப்பம் இருந்தால் சேருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லெண்ணெய் சேர்த்தாலும் பெரியவங்களுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து கொடுத்தா நல்லது. குழந்தைங்களுக்கு நெய் ஊற்றி கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நேரம்லாம் வச்சுக்க தேவையில்லை. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் அந்த மாதிரி சிம்மிலே வச்சு ஒன்று சேர்த்து கிளறி விட வேண்டியதான். நாற்பது வயசு நீங்கள் தொட போகுதா உங்களுக்கு அப்போனா நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிடுங்க. இந்த பதத்துக்கு கையில் நம்ம தொட்டு பாருங்கள். இதோட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் ஃபேனில் வைங்க. வச்சுட்டு கையில் நம்ம தொட்டுக்கிற கொஞ்சமாக நெய் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி உரு உருண்டை பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப்பு வேணுமோ அந்த ஷேப்பில் இந்த மாதிரி வச்சு டெய்லி ஒரு நாளைக்கு ஒன்று இல்லை ரெண்டு குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி கண்டிப்பாக சாப்பிட்டு வாங்க. சூப்பரான ஹெல்த்தியான நமக்கு ஒரு அழகான உருண்டை கிடச்சிருச்சு பாருங்கள்.
மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.